அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் குகையிலிருந்து வெளியேறி மதினா செல்வதற்காக ஆயத்தமாகுதல், அதோடு மதினா பயணத்தின் பொழுது நடந்த சில முக்கிய நிகழ்வுகள் போன்ற தகவல்களை கடந்த வாரம் நம்ம சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஹிஜ்ரா சமயத்தில் மதினாவில் வசித்தவர்களும் அவருடைய நிலைமைகள் எப்படி இருந்தன என்பதை போன்ற தகவல்களை நாம் சுருக்கமாக பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்ட மக்கத்து முஸ்லிம்கள் மக்காவில் அவர்களுக்கு இழைக்கப்பட்ட துன்பங்களிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு மட்டும் அவங்க ஹிஜ்ரா செய்யலை, மாறாக ஒரு பாதுகாப்பான ஊரில் இஸ்லாமிய சமுதாயத்தை உருவாக்கணும் என்பதும் அவர்களுடைய ஹிஜ்ராவின் முக்கிய நோக்கமாக இருந்தது. அந்த புதிய சமுதாயத்தை உரு உருவாக்குவதற்கும் அதன் மூலம் மக்களை நெறிப்படுத்துவதற்கும் தலைவராகவும் வழிகாட்டியாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே முன்னோடியாக இருந்தாங்க. அதனால் அனைத்து பொறுப்புகளுக்கு உரிய அதிகாரங்களும் அவர்களிடமே இருந்தன. இதில் மற்ற எந்த முஸ்லிம்களுக்கும் மனக்கசப்போ அல்லது மாற்று கருத்தோ இருக்கலை. இப்போ மதினாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தித்த மக்கள் மூன்று வகையினராக இருந்தாங்க. இவர்களின் ஒவ்வொருவரின் நிலைமையும் மற்றவருடைய நிலைமையிலிருந்து முற்றிலும் மாறுபட்டு இருந்தது. அதனால ஒரு பிரிவினரிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேற்கொள்ள வேண்டிய செயல்பாடுகள் மற்றொரு பிரிவினரிடம் மேற்கொள்ள வேண்டிய செயல்பாடுகளில் இருந்து முழுவதுமாக மாறுபட்டு இருந்தன என்பதையும் நாம கவனத்தில் கொள்ள வேண்டும். அந்த மூன்று வகையினர் யார் என்றால், முதலாவதாக முஸ்லிம்கள், அதாவது சிறப்புக்குரிய நபித்தோழர்கள். இரண்டாவது மதினாவில் பூர்வீகமாக குடியிருந்து வரும் முஷ்ரிக்குகள், அதாவது அந்நேரம் வரை இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்த மதினாவாசிகள். மூன்றாவது யூதர்கள். மற்றும் ஒரு விஷயத்தை நம்ம கவனத்தில் கொள்ளணும். அதாவது மக்கத்து முஸ்லிம்கள் மக்காவில் இருந்தபோது உள்ள நிலைமையையும் இப்பொழுது மதினாவில் அவர்கள் இருக்கும்போது உள்ள நிலைமையும் முற்றிலும் மாறுபட்டவையாக இருந்தன.
மக்காவில் அந்த முஸ்லிம்கள் இருந்த பொழுது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாலும் இஸ்லாமிய சமுதாயத்தை உருவாக்க முடியாத நிலையில இருந்தாங்க. இதற்கு காரணம் என்னவென்றால் அவர்கள் கோத்திரத்தாலே பல குடும்பங்களாக பிரிந்திருந்தாங்க. அதனால் அவர்கள் அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு கேவலப்படுத்தப்பட்டு பலவீனர்களாக இருந்தாங்க. அவர்களுடைய வாழ்வாதாரமே ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. ஏனென்றால் மக்காவில் முஸ்லிம்களின் எதிரிகளான அந்த குறைஷிகளே முழு அதிகாரம் செலுத்தி வந்தாங்க. அதனால தான் மக்காவில் அருளப்பட்ட குர்ஆன் அத்தியாயங்கள்ல இஸ்லாமிய அடிப்படை விஷயங்களும் ஒவ்வொரு மனிதரும் மேற்கொள்ள வேண்டிய கட்டளைகளும் குறிப்பிடப்பட்டிருந்தன. அதுபோல மக்காவிலே அருளப்பட்ட குர்ஆன் அத்தியாயங்கள்ல நன்மையான விஷயங்கள், உபகாரம் செய்தல், நற்பண்புகள் இது போன்றவற்றை கடைபிடிப்பதற்கு அதிக ஆர்வம் காட்டப்பட்டு கெட்ட குணங்கள், இழி செயல்கள் போன்றவற்றை பற்றி எச்சரிக்கை செய்யப்பட்டும் வசனங்கள் இறங்கின. ஆனால் மதினாவில முஸ்லிம்கள் வசமே முழு உரிமையும் ஆதிக்கமும் இருந்தன. வேற யாரும் அவர்களை ஆதிக்கம் செலுத்த முடியாத அளவுக்கு வலுவாக பெரும்பான்மையாக இருந்தாங்க. அதனால தான் மதினாவில அவர்களுக்கு தங்கள் சமூகத்திற்கு தேவையான சட்டங்களையும் பொருளாதாரம், வாழ்வியல், அரசியல், போர், சமாதானம், ஹலால் ஹராம், வணக்க வழிபாடுகள் இது போன்ற இஸ்லாமிய சமுதாயத்திற்கு தேவையான அனைத்து அம்சங்களையும் விளங்கி நடைமுறைப்படுத்த வேண்டிய இடமாகவும் அவர்களுக்கு மதினா அமைந்தது. இதன் காரணமாகத்தான் அந்த நபித்தோழர்கள் தங்களுடைய உள்ளங்களால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கட்டளைகளை ஏற்று அதன்படி நடந்தார்கள். அதன் மூலம் அவர்கள் மன மகிழ்ச்சியும் அடைந்தார்கள். இப்போ மதினாவில் தீர்க்கப்பட வேண்டிய பல அவசர பிரச்சனைகளும் இருந்தன. அதில் முதன்மையானது மதினாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தித்த மூன்று வகையான மக்கள். இவர்கள் யார் என்று ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். இவர்களில் முதலாவது வகையினர் முஸ்லிம்கள், அதாவது சிறப்புக்குரிய நபித்தோழர்கள். இந்த முஸ்லிம்கள் இரு சாரார்களாக இருந்தாங்க. அதில் ஒரு சாரார் தங்கள் சொந்த பூமியில சொந்த வீட்டில் சொத்து சுகங்களோடு இருந்தாங்க. இவர்களுக்கு ஒரு சராசரி மனிதனுடைய கவலையை தவிர வேறு கவலைகள் எதுவும் இல்லாமல் இருந்தாங்க. இவர்கள்தான் மதினாவாசிகளான அன்சாரிகள். ஆனால் இந்த மதினாவாசிகளுக்கு இடையே குலத்தாலும் கோத்திரத்தாலும் கடுமையான பகையும் சண்டைகளும் இருந்து வந்தன அப்படிங்கிறத நாம் நினைவில் கொள்ள வேண்டும்.
மற்றொரு சாரார் முஹாஜிர்கள், அதாவது நாடு துறந்தவர்கள். இவர்களுக்கு சொந்த நாடும் இல்லை, சொந்த வீடும் இல்லை, வாழ்வதற்கு உண்டான எந்த வாழ்வாதாரமும் அவர்களுக்கு இல்லை. இவங்க தங்களுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்ள மக்காவிலிருந்து மதினாவுக்கு தப்பி வந்தவங்க. இவர்கள் எண்ணிக்கையில குறைவாக இல்லை, மாறாக இவர்கள் எண்ணிக்கை ஒவ்வொரு நாளும் கூடிக்கொண்டே இருந்தது. அல்லாஹுவையும் ரசூலையும் நம்பிக்கை கொண்ட ஒவ்வொருவரும் மக்காவை விட்டு மதினாவுக்கு குடியேற அனுமதிக்கப்பட்டு இருந்ததுனால ஒவ்வொரு நாளும் முஹாஜிர்களின் எண்ணிக்கை கூடிக்கொண்டே போனது. இதனால ஏற்பட்ட பிரச்சனை என்னன்னா, மதினாவில செல்வ வளங்கள் அதிகம் இல்லாத காரணத்தினால மதினாவினுடைய பொருளாதாரம் மிகவும் பாதிப்புக்கு உள்ளானது. அதோட இஸ்லாமுக்கு எதிரான சில சக்திகள் முஸ்லிம்களுக்கு பொருளாதார தடையை ஏற்படுத்தின. இதனால மதினாவுக்கு இறக்குமதியாகக்கூடிய பொருட்களும் வருவாயும் குறைய ஆரம்பிக்குது. இவர்களுடைய இரண்டாவது வகையினர் மதினாவில் பூர்வீகமாக குடியிருந்து வரும் முஷ்ரிக்குகள், அதாவது அந்நேரம் வரை இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்த மதினாவாசிகள். இந்த இணை வைப்பவர்களிடம் முஸ்லிம்களை ஆதிக்கம் செலுத்துவதற்கான எந்த அதிகாரமும் இல்லை. காரணம், இவர்கள் எண்ணிக்கையில மிகவும் குறைந்தவர்களாக இருந்தாங்க. அதனால இவர்கள் கிளர்ச்சி செய்யக்கூடியவர்களாக இல்லை. ஆனால் அவர்கள் உள்ளத்தில் இஸ்லாமை பற்றி பல சந்தேகங்கள் இருந்தன. தங்களுடைய மூதாதையர்களின் மதத்தை விட்டுவிடுவது நல்லதா இல்லையா என்று யோசித்து அதை யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் முஸ்லிம்களுக்கு எதிராக எந்தவித குரோதத்தையும் சூழ்ச்சியையும் செய்யணும்னு அவங்க நினைச்சதில்லை. ஆனால் சில காலங்களில் இவர்களும் இஸ்லாத்தை தழுவி முஸ்லீம் ஆயிடுறாங்க. ஆனால் இவர்களில் சிலர் மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் எதிராக விரோதம் கொண்டிருந்தாங்க. ஆனால் அவர்களால் முஸ்லிம்களை எதிர்க்கும் அளவுக்கு அவருடைய எண்ணிக்கை இல்லை. அதனால சூழ்நிலையை கருதி தங்களுக்கு அன்பு இருப்பதாக காட்டிக்கொண்டாங்க. இவங்கள மிகவும் முக்கியமானவன் அப்துல்லா இப்னு உபை என்பவன். இவனுக்கு முஸ்லிம்கள் மீது எப்படி காப்புணர்ச்சி ஏற்பட்டது அப்படின்னா, இதற்கு முன் நடந்த ஒரு நிகழ்வை நாம தெரிந்து கொள்ள வேண்டும். அடிக்கடி சண்டையிட்டுக் கொண்டிருந்த ஹவுஸ் கசரஜ் கிளையர்கள் இரண்டு தரப்பினரும் இஸ்லாமிய சுவடு மதினாவுக்கு வருவதற்கு முன்னால தங்களுக்குள் ஒருமித்த ஒரு தலைவரை நியமித்துக் கொள்ள ஆலோசனை செய்கிறாங்க. அதன்படி இந்த அப்துல்லா இப்னு உபைய தங்களுடைய தலைவனாக ஆக்கலாம் என்று முடிவு செய்து வச்சிருந்த சமயத்தில் தான் மதினாவில் இஸ்லாம் பரவி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மதினா வந்து இறங்குறாங்க. இப்போ மதினாவாசிகள் இவனை கைவிட்டு விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பக்கம் திரும்பி விட்டார்கள். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது தலைமைத்துவத்தை பறித்து கொண்டார் அப்படிங்கிற கோபம் அவனுக்கு அதிகமாக இருந்தது. இருந்தாலும் சூழ்நிலையை கருதி எஞ்சியிருக்கிற கண்ணியத்தையும் இழந்து விடுவோமோ என்ற பயத்தில் பத்ர் யுத்தத்திற்கு பிறகு தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதாக அறிவிப்பு செய்தான். ஆனால் உள்ளத்தில் நிராகரிப்பையை மறைத்து வைத்திருந்தான். தனக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் எதிராக சூழ்ச்சி செய்து மறைமுகமாக தொந்தரவுகளை கொடுக்க ஆரம்பித்தான். இவன் தலைவனானால் தங்களுக்கும் பதவிகள் கிடைக்கும் என்ற நப்பாசை கொண்டிருந்த இவனுடைய தோழர்களும் இவனுடைய சதி திட்டங்களுக்கு உடந்தையாக இருந்தாங்க. சில நேரங்களில் சில அப்பாவி முஸ்லிம்களையும் திசை திருப்பி தன்னுடைய திட்டங்களுக்கு இவன் பயன்படுத்தி கொண்டான். இவர்களில் மூன்றாவது வகையினர் யூதர்கள். ரோமர்களுடைய ஆட்சி காலத்துல கிறிஸ்தவர்களால் இவர்களுக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகளால ஹிஜாஸ் பகுதியில குடியேறினாங்க. இவர்கள் ஹிப்ரு மொழி பேசக்கூடிய இப்ரானி என்ற இனத்தைச் சேர்ந்தவங்க. இவங்க அரபு பிரதேசத்துல குடியேறியதால தங்களுடைய உடை, மொழி, கலாச்சாரத்தை மாத்திக்கிட்டாங்க. தங்களுடைய பெயர்களையும் குலப்பெயர்களையும் கூட அரபியர்கள் பெயர்களை போன்று மாற்றிக்கொண்டார்கள். அதோட தங்களுக்கும் அரபியர்களுக்கும் இடையே திருமண உறவுகளை கூட ஏற்படுத்தி கொண்டாங்க. ஆனால் தங்களுடைய இன வெறியை மட்டும் தக்க வைத்துக் கொண்டார்கள். இவர்கள் முழுமையாக அரபியர்களோட ஒன்றிவிடவில்லை. தாங்கள் இஸ்ரவேலர்கள், யூதர்கள் என்ற பெருமை பேசிக்கொண்டே இருந்தாங்க. அதனால அரபியர்கள் இரண்டாம் தர மக்களாகவே இந்த யூதர்கள் கருதினாங்க. இந்த யூதர்களுக்கு தங்களுடைய மார்க்கத்தை பரப்ப வேண்டும் அப்படிங்கிற அக்கறையெல்லாம் கிடையாது. மாறாக ஜோசியம் பார்ப்பது, சூனியம் செய்வது, மந்திரிப்பது, பஞ்சாங்கம் பார்ப்பது இது போன்றவைகளை தங்களுடைய குல தொழிலாகவும் மத சடங்காகவும் செய்து வந்தாங்க. இந்த மாதிரி செயல்கள் செய்ததனால தாங்கள் தான் கல்விமான்கள், ஆன்மீக தலைவர்கள், சிறப்புக்குரியவர்கள் அப்படின்னு பெருமை அடித்துக் கொண்டிருந்தாங்க. அதோட பொருள் ஈட்டக்கூடிய வழியிலையும் இவங்க திறமை பெற்றவர்களாக இருந்தாங்க. அதனால தானியங்கள், பேரித்தங்கனி, மது வகைகள், துணிமணிகள் போன்ற அனைத்து வியாபாரங்களையும் தங்களுடைய கட்டுப்பாட்டிலேயே வச்சிருந்தாங்க.
இவர்களுடைய தொழில் என்னன்னா, ஆடைகளையும் மது வகைகளையும் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்து மதினாவிலிருந்து பேருத்தம்பளங்களை ஏற்றுமதி செய்து வந்தாங்க. இவ்வாறு வியாபார உக்திகளை தங்களுடைய கட்டுப்பாட்டிலேயே வச்சிட்டு இருந்ததுனால அரபியர்கள் மூலம் பெரும் லாபம் அடைந்தார்கள். வட்டி அவர்களது குல தொழிலாக இருந்தது. அதுபோல அரபியர்கள் கவிஞர்கள் தங்களை புகழ வேண்டும் என்பதற்காகவும் மக்களிடம் நல்ல பெயர் வாங்க வேண்டும் என்பதற்காகவும் யூதர்களிடம் கடன் வாங்கி அதற்காக பெரும் செலவு செய்தாங்க. யூதர்கள் தாங்கள் கொடுத்த கடனுக்கு பகரமாக அரபு தலைவர்களுடைய தோட்டங்களையும் விவசாய நிலங்களையும் அடமானமாக வைத்துக் கொண்டார்கள். ஒரு கட்டத்தில் அந்த அரபு தலைவர்களால் அந்த கடன்களை அடைக்க முடியாத நிலை வந்த போது யூதர்கள் அந்த தோட்டங்களையும் நிலங்களையும் தங்களுக்கு உரிமையாக்கி கொண்டார்கள். யூதர்கள் சதித்திட்டம் தீட்டுவதிலையும் அரபுகளின் ஒற்றுமையை குலைப்பதிலையும் குழப்பங்களை உண்டு பண்ணுவதிலும் மிகவும் தீவிரமாக இருந்தாங்க. தங்களை சுற்றியுள்ள அரபு கோத்திரத்தார்களுக்கு இடையில அவர்களே புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு சூழ்ச்சிகள் செய்து சண்டைகளையும் போர்களையும் தூண்டிவிட்டு கொண்டே இருந்தாங்க. இவர்களுடைய இந்த சதியால தான் அரபியர்களுக்கு மத்தியில எப்பொழுதுமே போர்கள் நடந்து கொண்டே இருக்கும். போர்கள் உச்சகட்டத்தில் இருக்கும் பொழுது இந்த யூதர்கள் ஒரு ஓரத்தில் உட்கார்ந்து கொண்டு அந்த அப்பாவி அரபியர்களுக்கு ஏற்படும் அழிவியையும் நாசங்களையும் பார்த்து மகிழ்ச்சி அடைவார்கள். போருக்கு தேவையான பொருளாதார வசதி குறைந்து அரபியர்கள் போரை நிறுத்திவிடக் கூடாது என்பதற்காக அவர்களுக்கு பெரிய அளவில் கடன் கொடுப்பார்கள். இது போன்ற சூழ்ச்சிகளால் யூதர்கள் இரண்டு விதமான பயன்களை அடைந்தார்கள். ஒன்று, யூதர்கள் தங்களுடைய தனித்தன்மையை பாதுகாத்துக் கொண்டார்கள். இரண்டு, வட்டியை பரவலாக்கி தங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்தி கொண்டார்கள். யூதர்களின் மூன்று கோத்திரத்தார்கள் மதினாவில் வாழ்ந்து வந்தாங்க. அவங்க யாரு அப்படின்னா கைனுகா கோத்திரத்தினர். இவர்கள் கஸ்ரஜ் கிளையினரின் நண்பர்கள். இவர்களது வீடுகள் மதினாவின் உட்புறத்தில் இருந்தன. நதீர் கோத்திரத்தினர். இவர்களும் கஸ்ரஜ் கிளையினருக்கு நண்பர்கள் தான். ஆனால் இவர்களது வீடுகள் மதினாவின் சுற்றுப்புறத்தில் இருந்தன.
குரைலா கோத்திரத்தினர். இவர்கள் அவுஸ் கிளையினரின் நண்பர்கள். இவர்களது வீடுகளும் மதீனாவின் சுற்றுப்புறத்தில் இருந்தன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் இனத்தில் அனுப்பப்படவில்லை என்பதனால் இந்த யூதர்கள் இஸ்லாத்தின் மீது கடும் கோபத்தில் இருந்தாங்க. இவர்களது இனவெறி இவர்களது அறிவையும் சிந்தனையும் மழுங்கச் செய்தது. அதனால அரபியர்கள்ல இறை தூதர் அனுப்பப்பட்டதை இவர்களால் சகித்து கொள்ளவே முடியல. இதற்கு சான்றாக யூத பாதிரியாரான அப்துல்லா இப்னு சலாம் என்பவர் இஸ்லாத்தை தழுவிய போது நடந்த ஒரு நிகழ்வை பற்றி நாம தெரிந்து கொள்ளலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா வந்து நஜ்ஜார் கிளையாரிடம் தங்கியிருந்த தகவல்களை கேள்விப்பட்ட யூத பாதிரியாரான அப்துல்லா இப்னு சலாம் என்பவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து பல கேள்விகளை கேட்கிறார். அந்த கேள்வியின் பதில்களை ஒரு நபியை தவிர வேறு யாராலையும் அறிய முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்குரிய பதில்களை சரியாக கூறியதை கேட்ட அப்துல்லா அதே இடத்துல இஸ்லாத்தை தழுவுகிறார். அதன் பின்பு அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட சொல்றாரு, யூதர்கள் முன்னுக்கு பின் முரணாக பேசக்கூடியவங்க. நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு ஏற்றுக்கிட்டது அவங்களுக்கு தெரிந்தால் என்னை பற்றி அவதூறு பரப்புவாங்க. அதனால நான் அதை மறைத்துக் கொள்கிறேன். ஆனால் நீங்க என்னை பற்றி அவர்களை விசாரிச்சு பாருங்க அப்படின்னு சொல்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்போ யூதர்களை வரவழைக்கிறாங்க. அப்போ அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த அறைக்குள்ள மறைந்து கொள்கிறார்கள். இப்போ யூதர்கள் வந்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லா இப்னு சலாம் எத்தகைய மனிதர் அப்படின்னு அந்த யூதர்களை பார்த்து கேட்குறாங்க. அதற்கு அவங்க, எங்களில் மிகச்சிறந்த மார்க்க மேதை, அவரை போல உயர்ந்த குணமுடைய சிறந்த மனிதரை பார்க்க முடியாது என்று அவரை பற்றி கண்ணியப்படுத்தி கூறினாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்குறாங்க, அந்த அப்துல்லா இப்னு சலாம் முஸ்லீம் ஆகிவிட்டால் நீங்கள் அவரை பற்றி என்ன சொல்வீங்க அப்படின்னு கேட்டதுதான் தாமதம். உடனே அவர்கள் அல்லாஹ் அதிலிருந்து அவரை பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு இரண்டு மூன்று முறை கூறினார்கள். இப்போ அறையில இருந்து வெளியே வந்த அப்துல்லா, அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை, முகமது அல்லாஹுவின் தூதர் என்று நான் சாட்சி கூறுகிறேன் என்று சொல்றார். இதை கேட்டு கோபத்தினுடைய உச்சிக்கே சென்ற அந்த யூதர்கள், எங்களில் மிக கெட்டவன் இவனே என்று கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் நுழைந்த முதல் நாளிலேயே யூதர்கள் பற்றி அவர்கள் அறிந்து கொண்ட முதல் அனுபவம் இதுதான்.
இப்போ முஸ்லிம்களுக்கு வெளியில் உள்ள பிரச்சனைகளில் மிகவும் தலையாய பிரச்சனையாக இருந்தது குறைஷிகள் தான். இவர்கள்தான் இஸ்லாத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் மிகப்பெரிய எதிரியாக இருந்தாங்க. முஸ்லிம்கள் மக்கா குறைஷிகளின் ஆதிக்கத்தின் கீழ் இருந்த போது ஏறக்குறைய பத்து ஆண்டுகள் இந்த குறைஷிகள் முஸ்லிம்களை மிக கடுமையாக துன்புறுத்தியும் அச்சுறுத்தியும் வந்தாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதன் பிறகு முஸ்லிம்கள் மதினாவுக்கு வந்தவுடனே அந்த மக்கத்து குறைஷிகள் இந்த ஹிஜ்ரா செய்த முஸ்லிம்களின் சொத்துக்களையும் வீடுகளையும் நிலங்களையும் பறிமுதல் செய்திடுறாங்க. அது மட்டும் இல்லை, ஹிஜ்ரா சென்று விட்ட அந்த முஸ்லிம்களின் குடும்பத்தினரை மதினாவுக்கு செல்ல விடாம தடுத்து வச்சிருந்தாங்க. இப்படி செய்யறதுனால இஸ்லாமிய அழைப்பு பணியை முடக்கிறலாம் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்தாங்க. அதே நேரத்தில் முஸ்லிம்கள் தங்களை விட்டு தப்பித்து ஐநூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு வளமிக்க பகுதிக்கு சென்று விட்டார்கள். இந்த செய்தி அந்த மக்கத்து குறைஷிகளால் சகித்து கொள்ள முடியல. இப்போ இந்த குறைஷிகள் முஸ்லிம்களுக்கு எதிராக தங்களுடைய அரசியல் மற்றும் இராணுவ திட்டங்களை தீட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதன் முதல் கட்டமாக குறைஷிகள் தாங்கள் புனிதமிக்க எல்லையில் குடியிருப்பவங்க, காபாவின் அண்டை வீட்டுக்காரங்க, காபாவின் நிர்வாகிகள் அப்படிங்கிற மதிப்பும் மரியாதையும் அரபியர்களுக்கு மத்தியில் இருந்த காரணத்தினால இந்த குறைஷிகள் தங்களுடைய அந்த தலைமைத்துவத்தை பயன்படுத்தி அரபுலகில் உள்ள அனைத்து இன அரபியர்களையும் மதினாவாசிகளுக்கு எதிராக தூண்டிவிட ஆரம்பிக்கிறாங்க. அதனால இப்போ மதினா ஆபத்துகள் சூழ்ந்த ஒரு பகுதியாக மாற ஆரம்பிக்குது. அந்த அரபியர்கள் ஏற்படுத்திய பொருளாதார தடைகளால் மதினாவில் உள்ள வருமானமும் இறக்குமதியும் குறைய ஆரம்பிக்குது. ஆனால் ஒவ்வொரு நாளும் மதினாவில் குடியேறும் முஹாஜிர்களுடைய எண்ணிக்கை மட்டும் கூடிக்கொண்டே போகிறது. இந்த நிலையில தான் இணை வைக்கும் அந்த மக்காவாசிகளுடன் அவர்களை பின்பற்றக்கூடியவர்களும் அவர்களின் கட்டுப்பாட்டில் உள்ளவர்களும் இந்த புதிய பகுதியில் குடியேறியுள்ள முஸ்லிம்களின் மீது தாக்குதல் தொடுக்கும் சூழலை உருவாக்குறாங்க. மதினா வந்தவுடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தித்த ஆரம்ப கால பிரச்சனைகள் தான் இவைகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த பிரச்சனைகளை மிக மிக நுட்பமான முறையில் கையாளுவதுதான் அவர்களுக்கு மிகப்பெரிய சவாலாக இருந்தது.
ஆனால் அல்லாஹுடைய அருளாலும் உதவியினால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாவற்றிற்கும் மிக அழகான முறையில் தீர்வு கண்டாங்க. ஒவ்வொரு கூட்டத்தாரையும் அவர்கள் தனித்தனியாக சந்தித்து அவரவர்களுக்கு தகுதியானதையே செய்தாங்க. அது அன்பு காட்டுவதோ அல்லது தண்டிப்பதோ எதுவானாலும் சரியே. அதன் பிறகு அவர்கள் மனிதர்களின் உள்ளங்களை தூய்மைப்படுத்தி அல்லாஹுவின் வேதத்தையும் ஞானங்களையும் கற்றுக் கொடுப்பதற்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. குறிப்பாக கண்டிப்பு காட்டுவதை விட அன்பு காட்டி கருணையுடன் மார்க்கத்தை கற்றுக் கொடுத்து உள்ளங்களை தூய்மைப்படுத்தவே அதிக அளவு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இதனால சில ஆண்டுகளுக்கு உள்ளாகவே அனைத்து அதிகாரங்களும் இஸ்லாமுக்கும் முஸ்லிம்களுக்கும் கிடைக்க ஆரம்பிக்குது. இதனை மூலதனமாக வைத்து அவர்கள் ஒரு புதிய சமூகத்தை உருவாக்க அடித்தளமிடுறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இதனுடைய தொடர்ச்சியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு புதிய இஸ்லாமிய சமூகத்தை அமைப்பதற்கு உண்டான தயாரிப்புகள் என்னென்ன செய்தாங்க என்பதை பற்றிய செய்திகளை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் நாம் சுருக்கமாக பார்க்கலாம். இப்பொழுது எதை நாம் கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு நாம் அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.